என்னுடைய அதாவது எப்போ நான் பள்ளி புதூரில் வாங்கி நடத்த ஆரம்பிச்சனோ அதிலிருந்து இதுவரை என் பள்ளிக்கு எல்லா விழாக்களுக்கும் உறுதுணையாக வந்திருந்து இறுதி வரை பரிசுகளும் பட்டயங்களும் என் மாணவர்களுக்கு வழங்கி, அது மட்டும் கிடையாது, சுமார் பதினைந்து ஆண்டுகளாக என் பள்ளி மாணவர்கள், அதாவது ஆண்டு விழா எப்போ நட எப்போ நடக்கிறதோ அதுவரை பள்ளிக்கு நூறு சதவீதம் வருகை தரும் மாணவர்களுக்காக அவருடைய பொற்கரங்களால் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக ரொக்கமாக ஒவ்வொரு குழந்தைக்கும் ஐநூறு ரூபாய் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் என்றென்றும் என் அண்ணனுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அது மட்டும் கிடையாது, எங்கள் வார்டு ஊராட்சி ஒன்று மற்றும் இரண்டாவது இளையாங்குடி ஊராட்சி ஒன்று மற்றும் இரண்டாவது வார்டு உறுப்பினரும் கூட எங்களுக்கு ஏகப்பட்ட வசதிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். மென்மேலும் அவர்களால் முடிந்த உதவிகளை எங்கள் ஏரியாவுக்கு செய்து கொடுக்குமாறு அன்புடன் இந்த தருணத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். அதேபோல் ஆண்டு விழா என்றாலே எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காஜி கே கே இப்ராஹிம் அலி மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அன்பு அண்ணன் அபுல் ஹசன் சாதலி, அதேபோல் அன்பு நண்பர் அப்துல் சமது, இருவரும் எந்த விழாவாக இருந்தாலும் சரி, புதூர் இருக்கும்போதும் சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் சரி, ஏதாவது ஒரு சூழ்நிலையில வராமல் வந்திருப்பாங்க. மற்றபடி எல்லா ஆண்டு விழாவுக்கும் எனக்காக வந்து வருகை தந்து அவர்களுடைய உதவியை எப்பொழுதும் எனக்கு செய்து கொண்டிருக்கும் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பதன் மூலம் பெருமை கொள்கின்றேன். அன்பு நண்பர்.